Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
2024 மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் பாஜகவை ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவர் அழைக்கலாம்னு அரசியல் வட்டார தகவல்கள் வெளிவந்திருக்கு. 2024 மக்களவை தேர்தலில் பாஜக பெரும்பான்மை பெறும்னு பல்வேறு கருத்து கணிப்புகள் சொன்னாலும் ஒரு சில கணிப்புகள் தொங்கு நாடாளுமன்றம் அமைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு 242 தொகுதிகளும், இந்தியா கூட்டணிக்கு 264 தொகுதிகளும், இந்தியா கூட்டணியிலே இல்லாத பிற எதிர்க்கட்சிகளுக்கு 37 தொகுதிகளும் அமையும்னு அக்னி நியூஸ் கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது போக பாஜகவுக்கு இந்த தேர்தலில் படுதோல்வி ஏற்படும்னு ஒரு சில கருத்து கணிப்பு முடிவுகள்ல தகவல் வெளிவந்திருக்கு. இந்த சூழல்ல தான் பாஜக இந்த தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்கலனாலும் தொங்கு நாடாளுமன்றமே அமைந்தாலும் பாஜகவை ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. மொத்தமா 543 தொகுதிகளுக்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு நடந்திருக்கு. இதுல 272 தொகுதிகளை எடுத்தாதான் மெஜாரிட்டி கிடைக்கும். ஒரு கட்சிக்கு இந்த மெஜாரிட்டி நம்பர் கிடைச்சா அந்த கட்சியை ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவர் அழைப்பாங்க. இல்லைன்னா அந்த கட்சியை ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். சரி, இப்போ தனியா ஒரு கட்சிக்கு மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்துல அவங்க கூட்டணியோட சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம். அதாவது பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியோ காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியோ சேர்ந்து கூட்டணியா ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். இந்த சூழல்ல தான் பாஜக கையில இன்னொரு ஒரு பிளான் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது இப்போ பாஜக காங்கிரஸ்னு இரு தனி கட்சிகளுக்கும் பெரும்பான்மை இல்ல. பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கும் பெரும்பான்மை இல்லாத பட்சத்துல இந்தியா கூட்டணிக்கு மெஜாரிட்டி கிடைக்குது அப்படின்னா இந்த சமயத்துலதான் இந்தியா கூட்டணி அவங்க ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். ஆனா அதுக்கு பதிலா பாஜக தான் தான் தனியா அதிக இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறதுனாலையும் அதனால எங்களுக்கு தான் ஆட்சி அமைக்க உரிமை அளிக்கணும், ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா பெரும்பான்மையை நிரூபிப்போன்னு உரிமை கோர வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. கர்நாடகால கடந்த தேர்தலுக்கு முன்பு முந்தைய தேர்தல்ல தொங்கு சட்டசபை உருவானப்போ மெஜாரிட்டி இருந்த காங்கிரஸ் மதசார்பற்ற ஜனதா தளம் கூட்டணிய ஆட்சிக்கு அழைக்காம தனிப்பெரும் கட்சியான பாஜகவுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னாலும் ஆட்சி அமைச்சு அதுக்கப்புறமா பெரும்பான்மையை நிரூபிக்க ஆளுநர் அழைப்பு விடுத்தாரு. அதே மாடலை தான் தேசிய அளவுல பாஜக கையில எடுக்கலான்னு சொல்லப்படுது. குடியரசுத் தலைவர் இப்படி அழைக்கக்கூடிய பட்சத்துல பாஜக மெஜாரிட்டி இல்லாம ஆட்சி அமைச்சு அதுக்கப்புறமா பெரும்பான்மையை நிரூபிக்கணும். ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா இந்தியா கூட்டணிய பாஜக உடைக்கலாம். காங்கிரஸ் எம்பிகளை விலை கொடுத்து வாங்க முயற்சி பண்ணலாம். ஏன் காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்ல இருக்கக்கூடிய எம்பிக்களையும் விலை கொடுத்து வாங்கி பாஜக தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா அரசியல் வட்டாரத்துல சொல்லப்படுது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.